நெல்லையில் வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையம் சார்பில் ஐ.ஏ.எஸ் டி.என்.பி.எஸ்.சி போட்டித் தேர்வுகள் குறித்த இலவச பயிற்சி முகாம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. போட்டித் தேர்வுகளுக்கு சீரிய முறையில் பயிற்சி அளித்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளை உருவாக்கிய சென்னை வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நெல்லையில் பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் அருகில் இயங்கி வருகிறது. வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையத்தில் பயின்று குரூப் ஒன் டூ தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா, குரூப் ஃபோர் இலவச வகுப்புகளுக்கு ஸ்காலர்ஷிப் தேர்வு நடைபெற்றது. இந்த ஸ்காலர்ஷிப் டிஎன்பிஎஸ்சி இடஒதுக்கீடு அடிப்படையில் தேர்வு செய்யப்படும். நூறு மாணவர்களுக்கு இலவச வகுப்பு பாளை பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள நெல்லை கிளையில் நடைபெறுகிறது. நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர போலீஸ் மேற்கு துணை கமிஷனர் பிரசன்னகுமார் கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசினார். நெல்லை ஆர்டிஓ பிரியா, வெற்றி ஐஏஎஸ் கல்வி மைய இயக்குனர் சண்முகம், எம்பிஆர் அறக்கட்டளை இயக்குனர் ராஜ்குமார் ஆகியோர் பேசினார். இந்நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பயிற்சி முகாமில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ரூபாய் அறுநூறு மதிப்புள்ள டிஎன்பிஎஸ்சி பாடத்திட்ட குறிப்புகள், ஆறு மாத நடப்பு நிகழ்வுகள், புத்தகம், குறிப்பேடு, பேனா உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. குரூப் ஒன், குரூப் டூ தேர்வு பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு இருபது சதவீதம் கட்டண சலுகை வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தேர்வில் அகில இந்திய அளவில் நூறாவது இடம் பெற்று இந்திய காவல் பணி ஐபிஎஸ் ஒதுக்கப்பட்டு இந்திய காவல் பணி பயிற்சியின் போதே ஜனாதிபதி விருது பெற்றவர். ஐபிஎஸ் பணியில் தமிழ்நாடு பணி ஒதுக்கப்பட்டு நமது வேலூர் மாவட்ட தமிழக முதல்வர் விருது பெற்றுள்ளார் என்பதை பெயரளவில் இல்லாமல் பொதுமக்கள்.
எல்லாருமே நமக்கு வந்து தெரியாதவங்க கூட ஒரு வாய்ப்பு அளிச்சு கொடுப்பாரு கண்டிப்பா. அதனால படிக்கணும்னு அஹ், எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஆங்ஸைட்டி ஒரு ஃபேஸ் வரும் கண்டிப்பா. அதுல வந்து எல்லாருமே பிரேக் டவுன் ஆகி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், வீட்ல ப்ரெஷர் இருக்கலாம், சொசைட்டி ப்ரெஷர் இருக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மளை வந்து டெஸ்ட் பண்றது நாலேஜ் மட்டும் இல்லை, நம்மளால ஸ்டேஜ்ல வந்துட்டு ஒரு வித்தியாசமா ஒன்று மாத்தி. ஆனா எல்லாருமே நீங்க ப்ரிப்பேர் ஆகி போங்க. அதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. எக்ஸாம்ல போய் இருக்கும் அந்த ட்விஸ்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்கும் அது ட்விஸ்டா தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்க அந்த டைம் வந்து பயந்து.
Sheikh Abdul, Senior Inspector of Cooperative Department, Cheran Mahadevi அவர்களை அவர்களை மேடைக்கு வருமாறு பேச.
எயிட்டீனில் முடிச்சுட்டு உடனே யூபிஎஸ்சி படிக்கணும் இயர் தான் படித்தோம். லைட்டாக பயமாயிருச்சு. சரி, டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே பிபிஎல் மஹாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முழுக்க காரணம். அந்த முன்னாடியே அந்த போர்டில் எழுதிட்டாங்களே, வெற்றிக்கு வந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு. என்னோட வாழ்க்கையில் வந்து ஒரு உண்மை, நூறு சதவீதம் உண்மைன்னே சொல்லலாம். வேற என்ன தான் பண்ணேன். முப்பது டெஸ்ட்டு ஃபுல்லாக பேச்சுராஜன் சாரோட சப்போர்ட்டு. அப்புறம் நான் எழுதும் போது தீபக்னு ஒரு சார் இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் சார், இவங்களோட சப்போர்ட்டில் தான் ஃபுல்லாக நான் மெயின்ஸ் கிளியர் பண்ணது. மெயின்ஸில் ஒன் சிக்ஸ்டி எயிட் மார்க்.